இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். ஒரு ஜாலியான பாட்டு அந்த மாதிரி. மற்றபடி பொண்ணுங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது. பொண்ணுங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிப்பாங்க. இருந்தாலும் பொண்ணுங்க இல்லாமல் இப்போ without women's world, without sugar the tea அந்த மாதிரி. அதனால் அவங்கள ரொம்ப குறையெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்க கூட அப்படியே ஜாலியாகவே பொழுத கழிச்சிட்டோம்னா ஜாலியாக போயிடலாம். கொஞ்சம் சண்டை சச்சரவு வச்சோம்னா அவ்வளோதான், காலி ஆகிடுவோம். God bless you all. Good morning.
இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா. அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா. அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா. அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. பின்னால சுத்த வச்சு வித்து குழியாக வச்சு இல்லாத கணக்கையெல்லாம் போடுவாங்கடா. அவங்க பார்வையால பால்டாயில ஊத்துவாங்கடா. இல்லாத கணக்கையெல்லாம் போடுவாங்கடா. அவங்க பார்வையால பால்டாயில ஊத்துவாங்கடா. இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா. அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. காடை வாங்கி கொடுக்குறோம், கவிதை எழுதி கொடுக்குறோம், செல்லு வாங்கி கொடுக்குறோம், ரீசார்ஜும் பண்ணி கொடுக்குறோம், அன்பை கூட வாரி வாரி கொடுக்குறோம், அவங்க வீட்டுக்கு தான் ரேஷன் வாங்கி கொடுக்குறோம். நாம் கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கிட்டோம், அவங்க தான் நமக்கு வேதனையை கொடுக்குறாங்க. என்னடா இதில் நீதி நேர்மை இருக்குதான்னு சொல்லுடா சொல்லுடா. பொண்ணுங்களே இந்த பொண்ணுங்களே இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா. அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. வீடு வாசல் மறக்கிறோம், வெட்க ரோசம் மறக்கிறோம், நல்லா தூங்க மறக்கிறோம், நண்பனைய மறக்கிறோம், நாலு கிழமை கூட நாம மறக்கிறோம், அவங்க நினப்புல தான் எல்லாத்தையும் மறக்கிறோம். நாம மறப்பதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அவங்க தான் நம்மள போற போக்கு மறக்கிறாங்க. என்னடா இந்த சோகம் தனக்கு குடிக்கிறேன்னு சொல்லுடா சொல்லுடா. பொண்ணுங்களை இந்த பொண்ணுங்களை இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.
அவங்க கண்ணு நம்ம கலருன்னு தெரிஞ்சு போச்சுடா. பின்னால சுத்த வச்சு பித்து கோலியாக வச்சு இல்லாத கணக்கையெல்லாம் போடுவாங்கடா. அவங்க பார்வையால பால்டாயில ஊத்துவாங்கடா. இல்லாத கணக்கையெல்லாம் போடுவாங்கடா. அவங்க பார்வையால பால்டாயில ஊத்துவாங்கடா.